ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க திண்டுக்கல் பொண்ணு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவரு. எதுக்கு குறை குறை கேட்குறேன் இவங்க எடுக்கிறாங்க.
இந்த வரேன்.
நல்லா அவங்க செட் வாங்கி
ஓய்,
வீடியோ எடுக்கிறாங்க.
ஆமா, இப்ப எப்படி எடுக்கிறது? வரமாட்டேங்கிற நீங்க.
நான் இங்கதான் உட்காந்துருக்கேன். நான் என்ன டெல்லி மும்பை நான் போயிட்டேன்.
டெல்லி, மும்பை, கல்கத்தா.
ஏன் அந்த அண்ணா அப்படி?
தெரியல.
பின்னாடி இருந்து பாக்குறாங்க, முன்னாடி இருந்து பாக்குறாங்கன்ற மாதிரி பாக்குறாங்க. உங்க ரெண்டு பேத்துக்கு பஞ்சாயத்து பொங்கல். எங்க இருக்கீங்க?
நானா வந்து வத்தலகுண்டுல இருக்கேன். சார்பா வந்து எஸ்பிஐ பேங்க் கிட்ட நிற்கிறோம்.
டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு.
டிராஃபிக் ஜாம் இல்லை,
நாங்க வந்து உட்காந்துருக்கோம் சும்மா.
ஆமா, பொழுது போல வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம்.
பொழுது பத்துல கூட வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம்.
என்ன கொண்ட போய் யாராச்சும் வேடிக்கை பார்க்க வருவாங்களா? அந்த மயனை வர சொன்னா இன்னும் வந்துட்டு இருக்கேன். அவன் பார்த்தா அந்தா வரேன் அந்தா வரேன்னு சொல்லிட்டு இருக்கானா. அதே சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ருத்விக் வேற கிளம்பும் போது ஒரே அழுக, இப்பயும் அழுக.
இப்பயே அழுக. ஏன்னா ஆட்டோ நின்று
ஆட்டோ போய்கிட்டே இருக்கணும், பஸ் போய்கிட்டே இருக்கணும். இவனுக்கு நின்னுச்சுன்னா அவ்வளவுதான், ஓண்டு அழுகுது. அதான் ரெண்டு பேரும் பாச கிளிகள்,
ஓகே, வீட்டுல அடிதடி கிளிகள்.
ஆமா, வந்து நம்ம வந்து பழைய வத்தலகுண்டு போக போறோம். பழைய வத்தலகுண்டுக்கு எதுக்கு போறோம்னா, நம்மளுக்கு வேலைக்கு வந்தவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தா தான் அடுத்த வேலைக்கு வருவாங்க. அதுக்காகவே நம்ம அங்கே போகிறோம். அதுதான் பணம் எடுக்கலாம்னு வந்து நின்றுட்டு இருந்தா இன்னும் காணோம் அவனை.
சரி
வரட்டும்.
சரி, ஓகே, வரட்டும் பாப்போம்.
சரி.
ஓ, மேட்சிங் தான் பாப்பீங்க.
ஆமா,
ம்.
இப்போ வந்து சவுளி கடையில் போய் நாங்கள் வந்து தக்ஷாவுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ருத்விக்குக்கு, தன்ஷிக்கு, பிரியாவுக்கு எடுத்துட்டு, தம்பி என்னமோ தெரில இன்னைக்கு ஒரே அழுகு. ஜவுளி கடைக்குள்ளே நுழைஞ்ச உடனே இருந்து அழுகுதேன். அதுவாசி நாங்கள் அவசர அவசரமாக எடுத்தோம். பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு பார்க்கல, செலெக்ஷன் பண்ணோம். செலெக்ஷன் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே எடுத்துட்டு, ஏன்னா ருத்விக்கு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டேன். தக்ஷா தான் அழுகு எப்பயும். தக்ஷாவே சூப்பராக விளையாடிட்டு இருந்துச்சு.
அங்கங்கே எங்கே போனோமோ அங்கங்கே வந்து வந்தா எப்படி விளையாடுது பாருங்க. எனக்கு தக்ஷாவை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸை தான் தக்ஷாவுக்கு செலக்ட் பண்ணி எடுத்தான். இன்னொன்று கூட எடுத்துக்கமா அப்படின்னு. ஆனால் பிரியாவுக்கு தெரியும் அத்தைகிட்ட காசு கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்குன்ட்டு கம்மியாக தான் எடுத்துச்சு. அதை வச்சு ஒன்றே போதும் தண்டு ருத்விக்கு மட்டும் 3 எடுத்தா, தன்சிக்கு 3 எடுத்தான், எனக்கு ஒரு 5-6 புடவை எடுத்தான். எடுத்துட்டு பிரியாவுக்கு 2 புடவை தான் எடுத்துக்கிச்சு. சரி ஏம்மா அப்படின்னு, உங்கள்கிட்ட பணம் நிறையா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ச்சு. என்கிட்ட கம்மியாக தாம்மா இருக்குது, உனக்கு வேணும்னா எடுத்துக்கன்னா. அப்புறம் பவுச் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதை வச்சு நான் போய் எனக்கு பவுச் வாங்கலான்னு போனால் அங்கே எனக்கு பவுச்சே கிடைக்கல. அப்புறம் பிரியாவுக்கு தான் பவுச் வாங்கிட்டு, பிரியா வந்துட்டு யாருக்கு வாங்க போனோம், யாருக்கு பவுச் கிடச்சிருக்கு பாரு அப்படின்ச்சு. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ருத்விக்கு அழுகவும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. பரவாயில்லம்மான்னு கூட சொல்லலை. நாங்கள் வாங்கிட்டு அப்படியே ஆட்டோவில் ஏறி உட்காந்து சும்மா ஜல்லுன்னு ஊருக்கு கட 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 கடன்னு வந்து இறங்கிட்டா. இங்கே வந்து இறங்குனாலும் ருத்விக்கு ஆஹா அழுக அழுக ஒரே அழுக. நாங்களும் அப்படி போட்டு ஆட்டுறோம் இப்படி போட்டு ஆட்டுறோம், என்னன்னே தெரியல எங்களுக்கே. அது பிறந்ததுலேருந்து இப்படி அழுததே இல்லை. தன்சி தக்ஷா அழுதுருக்கு. அது மாதிரி ஒரு தடவை அழுதுச்சுலப்பா, அழுது நைட்டில் அது அழுது நான் என் வீட்டுக்கார சண்டை போட்டு உருண்டு என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி, அதை சொல்லுவாங்களே புழு கடிக்குதா என்ன ஏது அப்படியா இப்படியா நாங்கள் ரெண்டு பேரும் மல்லு கட்டி உருண்டோம். அந்த மாதிரி இன்னைக்கு உருளெல்லாம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டோம். ஓகே.